அனைவருக்கும் வணக்கம். நான் இசக்கி ராஜா தேவர் பேசுகிறேன். PMT சார்பாக தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தொகுதியில் உள்ள இருமன்குளத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் அன்பு சகோதரர் திரு பெரியதுரை அவர்கள் மீது பொய் வழக்கு போடப்பட்டுள்ளதாக தகவல் வந்திருக்கு. இதனை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் செய்த தவறு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, என் மக்கள் நிம்மதியான காற்றை சுவாசிக்க வேண்டும், நிலத்தடி நீர் மாசுபடாமல் என் மக்கள் குடிநீரை பயன்படுத்த வேண்டும், எங்கள் ஊர் இயற்கை வளங்கள் சுரண்டப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். இதுதான் அவர் வந்து சொன்னது. இது தவறா? இந்த தவறை தட்டி கேட்டவருக்கு வழக்கு பதிவு என்றால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் மேலும் ஒரு சில காவலர்களால் ஆட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதை மாண்புமிகு முதல்வர் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பல்வேறு எங்கள் மக்கள் அந்த பகுதிகளில் எங்கள் மக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தவர் பெரியதுரை. அவருக்காக PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கமும் என்னுடைய மக்களும் களத்தில் நிற்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வழக்கை சாக்கா வச்சு ஒரு சப் இன்ஸ்பெக்டர் தொடர்ந்து அவர் வீட்டிற்கு சென்று அவதூறு சொற்களை பயன்படுத்துவதாக எனக்கு போன்ல சொல்லியிருந்தாங்க. இதனை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். உடனடியாக அவர் மீது போடப்பட்டுள்ள வழக்கினை மாவட்ட காவல்துறை நிர்வாகம் ரத்து செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த வழக்கை சட்ட ரீதியாக நாங்கள் சந்தித்துக் கொள்வோம். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதனை பயன்படுத்தி குடும்பத்தினரை இடைஞ்சல் செய்வது, அவதூறு சொற்களை பரப்புவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. விரைவில் இருமன்குளம் மக்களை ஒன்று திரட்டி என் மக்களுடைய பாதுகாப்பை நான் உறுதி செய்யுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கிறேன். அதுக்கு தான் என் கட்சி வச்சு நடத்துறோம். அதனால என்னுடைய மக்கள், இருமன்குளம் மக்கள், சுற்று வட்டாரத்தில் சங்கரன்கோவில் மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி மாபெரும் போராட்டத்தில் ஈடுபடுவேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உடனடியாக பெரியதுரை அவர்களின் மீது உள்ள வழக்கினை காவல்துறை ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.